ஈரான், துருக்கி, மலேசியா, கத்தார் போன்ற உலக நாடுகளின் மதிப்பை ஹ.மாஸ் எப்படி பெற்றது, ஏன் அதனை பாலஸ்தீனியர்கள் தீவிரமாக ஆதரிக்கின்றார்கள் என்ற பின்னணியை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இராணுவம், பொருளாதாரம், மக்கள் செல்வாக்கு என பல பலம் பொருந்திய அரபு நாடுகளால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஹ.மாஸ் கனக்கச்சிதமாக செய்து காட்டியது. அதுவே அந்த அமைப்பு நிலை பெற்றதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. சூரியன் மறையாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் மண்ணின் மைந்தர்களிடம் மரண அடி வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுப்பதாக அறிவித்து வெளியேற தொடங்கிய காலகட்டம். எப்படி இந்தியாவில் இருந்து வெளியேறிய போது நாட்டை இரண்டாக கூறு போட்டார்களோ அதே போன்று அவர்கள் கூறு போட்ட மற்றொரு நாடுதான் பாலஸ்தீனம். செத்தும் கெடுத்தான் சிவந்தியப்பன் கதை போல நாம் சென்று விட்டாலும் இவர்கள் தங்களுக்குள் அடித்து கொண்டு சாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் பிரிட்டன் உயர்குடிகளுக்கு இருந்தது. மேண்டேட் பாலஸ்தீன் என்ற பெயரில் பாலஸ்தீனிய நிலத்தை ஆக்கிரமித்து ஆட்சி செய்து வந்த பிரிட்டிஷ் அங்கு யூத குடியேற்றங்கள் கொத்து கொத்தாக அமைவதற்கும் தனி நாடு உருவாவதற்கும் வழிவகை செய்து வந்தது. இதற்கு காரணம் யூதர்கள் கொடுத்த பணம் மட்டுமன்றி எதிர்க்கும் பிரிட்டன் அதிகாரிகளை கொடூரமாக தாக்கியும் கொன்றும் வந்தனர். பாலஸ்தீனத்தில் இருந்து வெளியேறுவதாக பிரிட்டன் அறிவித்த அடுத்த நிமிடமே, அதாவது மே 14, 1948 அன்று இஸ்ரேல் என்ற பெயரால் தனி யூத நாடு உருவானதாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஏற்பட்ட போர்கள் தனி கதை. அப்போது பெயரளவில் ஒரு எல்லையை இஸ்ரேல் உருவாக்கி கொண்டது. இஸ்ரேல் பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் வெளியேறினர். அத்தோடு நிற்காமல் 1967ஆம் ஆண்டு ஜோர்டானின் கட்டுப்பாட்டில் இருந்த பாலஸ்தீன நிலமான மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம், எகிப்தின் கட்டுப்பாட்டில் இருந்த சினாய் தீபகற்பம், காசா கரை, சிரியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த கோலன் குன்றுகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றியது. இதனால் சினாய் தீபகற்பத்தை எகிப்தும் கோலன் குன்றுகளில் ஒரு பகுதியை சிரியாவும் அடுத்தடுத்து நடைபெற்ற போரில் மீண்டும் மீட்டுக் கொண்டன. ஆனால் ஜோர்டானிடமிருந்து கைப்பற்றப்பட்ட மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் மற்றும் எகிப்திடமிருந்து கைப்பற்றிய காசா கரை தொடர்ந்து இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிலேயே இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் ஹ.மாஸ் 1980களில் தனது போராட்டத்தை தொடங்கியது. ஹ.மாஸ் நடத்திய தொடர் தாக்குதல்களால் தாக்குப்பிடிக்க முடியாத இஸ்ரேல் 2005ஆம் ஆண்டு அங்கிருந்து வெளியேறியது.
யூத குடியேற்றவாதிகளான செட்டிலர்ஸ்களும் அங்கிருந்து வெளியேறினர். அடுத்ததாக நடைபெற்ற 2006ஆம் ஆண்டு பாலஸ்தீன் நாடாளுமன்ற தேர்தலில் ஹ.மாஸ் வெற்றி பெற்றது. யாசர் அராஃபத், மஹமூத் அப்பாஸ் ஆகியோர் ஜோர்டான் ஆகிய நாடுகளால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஹ.மாஸ் செய்து காட்டியது. இதன் காரணமாகவே அந்த அமைப்பு பாலஸ்தீனியர்களிடம் வேரூன்றி உள்ளதாக பார்க்கப்படுகிறது. அந்த அமைப்பின் பலத்தை அறிந்தே துருக்கி, ஈரான், கத்தார், மலேசியா உள்ளிட்ட பல நாடுகள் ஹமாஸை அங்கீகரித்தன.